தேவனே இன்று என்னை உருமாற்றும். செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி. அமெரிக்கையே பலன். ஏசாயா 30:15. அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாயிருக்கும். வாசிக்க வேண்டிய பகுதி ஏசாயா 30ஆம் அதிகாரம் 15 முதல் 17 வரை. நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் இரட்சிக்கப்படுவீர்கள். அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாய் இருக்கும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார். நீங்களோ அப்படி செய்ய மனதாயிராமல், அப்படியல்ல, குதிரைகளின் மேல் ஏறி ஓடிப்போவோம் என்கிறீர்கள். அப்படியே ஓடி போவீர்கள். வேகமான வாகனங்களின் மேல் ஏறி போவோம் என்கிறீர்கள். அப்படியே உங்களை துரத்துகிறவர்கள் வேகமாய் துரத்துவார்கள். நீங்கள் மலையுச்சியின் மேல் ஒரு கம்பத்தை போலவும் மேட்டின் மேல் ஒரு கொடியைப் போலவும் மீந்திருக்க மட்டாக ஒருவன் பயமுறுத்த 1000 பேரும் 5 பேர் பயமுறுத்த நீங்கள் அனைவரும் ஓடி போவீர்கள். ஆமேன். இந்நாளின் செய்தி விசுவாசியின் போராயுதம். உயிர் வாழ்வதற்கும் எதிரியின் கரத்திலிருந்து விடுதலையை பெற்றுக் கொள்வதற்கும் இஸ்ரவேலர்கள் செய்ய வேண்டிய 4 காரியங்களை இன்றைய செய்தியில் பார்ப்போம். மனம் திரும்பி அமர்ந்திருந்து இளைப்பாரி நம்பிக்கையாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். மனம் திரும்புதல் என்பது சுய செயல்பாடுகளை நிறுத்தி தேவனிடம் வருதல். இனி ஒருபோதும் நம் பிடிவாதமான சுய சித்தத்தின்படி செல்ல போவதில்லை என தீர்மானம் செய்வதாகும். தேவ ஆவியானவரால் நம் சுய சித்தம் தோற்கடிக்கப்பட்டு இரக்கமின்றி வதைக்கப்படும் போது நாம் இந்த தேவ பலத்தை அனுபவிக்க முடியும். அமர்ந்திருத்தல், இயேசுவின் பாதத்தில் எல்லா பாரங்களையும் இறக்கி வைத்து அங்கு வாழ்தல். தேவன் நம் வாழ்வில் லகுவாக அசைவாட வேண்டும் என்றால் நாம் அவசரம் என்னும் இச்சையிலிருந்து மீள வேண்டும். அமெரிக்கை என்பது தேவன் மேலுள்ள விசுவாசத்தின் அடிப்படையில் இளைப்பாறுகிற காரியம். இது கற்பனை செய்து கொண்டு மனதை அமைதி நிலைக்கு கொண்டு வருதல் கிடையாது. ஆனால் தேவன் மேலும் அவருடைய குணாதிசயங்கள் மேலும் அவருடைய வாக்குத்தத்தங்கள் மேலும் கொண்டிருக்கிற விசுவாசமாகும். கர்த்தர் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அதை செய்தே தீருவார் என்று விசுவாசிப்பதாகும். பரிசுத்த வேதாகமத்தில் தேவன் தாம் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி இருக்கிறாரோ அப்படியாகவே இருக்கிறார் என்பதை நம்புவதாகும். இப்படிப்பட்ட அமெரிக்கையில்தான் வல்லமை இருக்கிறது. தங்களின் விடுதலைக்காக ஜனங்கள் ஓடி திரிய தேவன் விரும்பவில்லை. அவர்கள் தன்னிடத்தில் திரும்பி தன் பிரசன்னத்தில் இளைப்பாரி வார்த்தையை நம்பி அமர்ந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த அமைதி நிலையில்தானே இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்கள் உண்டாகும். நாம் கீழ்ப்படிதலோடு தேவனை சார்ந்து தாழ்மையோடு வாழ துவங்கும் போது பரிசுத்த ஆவியானவர் இந்த நம்பிக்கையை நமக்குள் உருவாக்குகின்றார். ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.